வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கிராமத்தில் தான் இன்றைக்கி நொங்கு வெட்ட வந்திருக்கோம். நொங்கு எல்லாமே வெட்டி முடிச்சிட்டாங்க. நம்ம இப்போ தான் ஆரம்பிக்க போகிறோம். போய் ஒவ்வொரு மரத்தையாக பார்ப்போம், எவ்வளோ நொங்கு தேறுது அப்படின்ட்டு. எல்லாம் சரி, மரம் ஏற ஆள் வேணுமே அப்படின்னு தேடிட்டு இருக்கும்போது தான் தம்பி ஒருத்தர் மாட்டினாப்புல பக்கத்தில். ஒரு மரம் ஏறுவாப்புலன்னு நினைக்கிறேன். ஏறலைனாலும் ஏற்றி விட்டு பார்ப்போம் எப்படி ஏறுறாப்புல அப்படின்னு. வாங்க போய் மரம் ஏறி நொங்கை பறித்து சாப்பிடுவோம். ஒரே ஒரு குலை தான் இருக்குது.
இதுல கிடக்கு.
இங்கே ஒன்று மரத்தில் ஏறி அப்படியே எடுத்தோம்னா
அந்த ஒன்று கிடக்கு பாருண்ணே. இவன் ஏன் வரான் நம்ம பின்னாடியே?
ஒரு நொங்கு குலை தான் கஷ்டப்பட்டு அறுத்தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த புதருக்குள்ளே விழுந்துட்டுங்க. இது பார்க்குறது எவ்வளோ பயங்கரமாக இருக்குது பாருங்க. ஆனால் அந்த தம்பி பையன் கேட்கவே மாட்டான். நான் எப்படியாச்சும் அதுக்குள்ளே போய் நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன் அப்படின்ட்டு பையன் உள்ளே இறங்கிட்டான். போய் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி தேடி எடுத்துகிட்டு வந்துட்டான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சில பல நொங்குகள் செதறி போயிடுச்சு. பரவாயில்ல அப்படின்னு இருக்கிறத கொண்டு வாடான்ட்டு கொண்டு வந்து இங்கே போட்டுட்டான். இங்கே நம்ம வெட்டி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
சேர்ந்து பார்க்காம.
பாருங்க, இது நொங்குலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆரம்ப ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஞ்சாக இருக்கும். பிஞ்சு முத்தா அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம இது ரோட்டு ஓரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வெட்டி நமக்கு பீஸ் போட்டு கொடுப்பாங்கல்ல சொலை, நொங்கு சொலை, அது மாதிரி இதுதான் பயன்படுத்துவாங்க. கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும். நம்ம இப்போ அதுதான் நமக்கு கிடச்சிருக்கு. ஏன்னா ரொம்ப டைம் ஆகிட்டுல, நம்ம வந்து ரொம்ப சீசன் முடிய போகிற டயத்தில் வந்திருக்கோம். அதனால் இப்படி தான் இருக்குது. ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. சாப்பிட்டு பார்க்குற பாருங்க. அந்த நம்ம தேங்காய் கீத்து மாதிரியே இருக்கும். அதை சாப்பிட்டோம்னா சூப்பராகவே இருக்கும். அது லேட்டாக வந்ததுனால இப்படி இருக்குது. ஆனால் டேஸ்ட் உண்மையில நல்லாவே இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த விரல் பயன்படுத்துவாங்க. ஆனால் நம்ம வந்து இந்த கட்டை விரல் பயன்படுத்துறது தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சொலையாக எடுத்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி சாப்பிட்றது தான் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும்.
ஆஹா, முத்தனை.
முத்தலா?
அது
செம்மையாக இருக்குது பாருங்க. சூப்பர் நொங்குங்க. அது கரெக்டான பதத்தில் இருக்குது. இந்த அருவா கிட்டத்தட்ட 5 கிலோ இருக்கும் போதுக்கு கையில் பிடிச்சி வெட்ட முடியல.
நொங்கே.
இது ஒரு வீடியோவுக்காக பண்ணது தான், பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு, சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு. நான் வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவன் தான் மரம் ஏற போகிறான் அப்படின்னு சொல்லியிருப்பேன். சும்மா விளையாட்டாக இவனுக்காக சொன்னது, என்ன பண்ணுறான் அப்படின்னு. அவனும் பார்த்தீங்கன்னா தைரியமாக நான் ஏறுறேன் அப்படின்னு வந்துட்டான். ஆனால் இவனெல்லாம் நம்ம மரத்தில் ஏற்றி விட முடியாது, அப்படி ஏற்றி விடுறது ரொம்ப தப்பு. அதனால தான் நம்ம அளக்கு எடுத்துகிட்டு வந்தோம். அளக்க வச்சு தான் நம்ம நொங்கு பறித்தோம். அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் யாரும் அவசரப்பட்டு திட்டுறாதீங்க.
அண்ணா காலெல்லாம் அரிக்குதுண்ணே.
ஏய், அது காஞ்சலாத்திரா, அதான் அரிக்கிற செடின்னு சொல்லுவோம்ல, அதுதான். அது பக்கத்தில் ஏன் போனேன்? அதை அரிக்க தான் செய்யும், அது கொஞ்ச நேரத்தில் சரியாயிரும். மக்களே, இது நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா காஞ்சலாத்தி அப்படின்னு சொல்லுவோம். வெவ்வேறு ஊரில் சில பேர்கள் சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்து சைடில் காடுகளில் இது கிடைக்கும். இது நமக்கு லைட்டாக கால்லேயே கையிலேயே பட்டுச்சுன்னா அரிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு 10 நிமிஷம் கழித்து அது சரியாயிடும். அதனால் பயப்பட வேண்டியதில்லை. இது அந்த அளவுக்கு பெரிய விஷமெல்லாம் கிடையாது. அது காலில் பட்டதுனால அரிக்கும், அதுக்கப்புறம் அப்படியே சரியாயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மக்களை இங்கே பாருங்கள், இதுதான் பிரண்டை, பிரண்டை கொடி அப்படிம்போம். இந்த பாருங்க, இந்த பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இங்கே கிடைக்குங்க. இது வந்து எவ்வளோ ஒரு அற்புதமான மூலிகை செடி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலும்பு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் அவ்வளோ ஒரு முக்கியமான செடிங்க. இது கொடிங்க பாருங்கள், இது அப்படியே உடச்சிங்கன்னா தெரியும் பிரண்டை. அப்படி இது வந்து கொஞ்சம் முத்திருச்சு, இதிலே பிஞ்சா எடுத்து நம்ம துவையல் அரைச்சி செய்யலாம். இல்லைன்னா அதை பேஸ்ட்டாக செஞ்சு நம்ம தோசையில் போட்டு தொட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இதை அப்படியே வறுத்து கூட சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லது எலும்புக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லது. முக்கியமாக இதை வந்து பெண்கள் நிறைய பேர் சாப்பிட்லாம். ஏன்னா அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா எலும்பு பிரச்சனை நிறைய வரும், இடுப்பு வலி அந்த மாதிரிலாம். அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இது வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கிராமத்து சைடில் இருக்கிறவங்களுக்கு இதோட மகிமை தெரியும். ஆனால் சிட்டி சைடு இருக்கிறவங்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்காது அவ்வளோ சீக்கிரம். அப்படி கிடைக்கலனாலும் நீங்கள் வந்து காசு கொடுத்து இதை வாங்கி சாப்பிட்லாம். உண்மையிலே அவ்வளோ நல்லது. இல்லை கிராமத்து சைடு போனீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாகவே எடுத்துகிட்டு வரலாம். காசு கொடுத்து சாப்பிடணும் இல்லை, ஃப்ரீயாகவே பார்த்தீங்கன்னா நிறைய செடிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது இருக்குது வேலிகளில் பார்த்தீங்கன்னா அவ்வளவும் இருக்கும். மறக்காமல் இதை வந்து சாப்பிட்டு பாருங்கள். இதுதான் பிரண்டை அப்படிம்போம், பிரண்டை கொடி, பார்த்துக்கோங்க. இதுதாங்க சப்பாத்தி. இது சப்பாத்தி கல்லி, சின்ன சப்ப சப்பாத்தி கல்லி அப்படின்னு நம்ம ஊரில் சொல்லுவோம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த ரத்தத்துக்கு தேவையான ஒரு பழம் இருக்கும். இதில் வந்து சேப்பு கலரில் இருக்கும். அதை நம்ம சாப்பிட்டோம்னா ரத்தத்துக்கு அவ்வளோ நல்லது. அதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நான் கூட உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அப்படியே இதில் வந்து பூ இருக்குது பாருங்கள், பூ பூத்துருக்கு. இங்கே பாருங்கள், இந்த இது இருக்குல்ல, இதுதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த ரெட் கலரில் வருங்க, அதாவது சிகப்பு கலரில் வரும். இது உங்களுக்கு நான் காட்டுறேன், முடிஞ்ச அளவு காட்டுறேன். ஏன்னா இது வந்து கிடைக்காது, கிராம சைடில் இதை பறிச்சிருவாங்க. அதனால இது இருக்குது. இதுதான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிகப்பு கலரில் ஒரு பழமாக வரும். அதை சாப்பிட்டோம்னா வாயெல்லாம் பார்த்தீங்கன்னா சேப்பாக இருக்கும். இந்த பாருங்க, இது அதோட பூ தான். அது பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது வந்து நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ அழிஞ்சிட்டு வருதுங்க. இது கிடைக்கவே இல்லை, நிறைய இடத்துல கண்டிப்பாக கிடைக்காது. அந்த டிராகன் பழம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இப்போ அந்த மாதிரி தான் இருக்கும். அதுவும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். கண்டிப்பாக இது கிடச்சிச்சின்னா நான் வீடியோ எடுத்து போடுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், எவ்வளோ பனை கண்ணை பாருங்கள், நிறையா இருக்குங்க. அது மாதிரி இந்த பனை மரத்துலேருந்து விழுற அந்த கொட்டையை வந்து பார்த்திங்கன்னா முளைச்சி அப்படியே பனங்கன்றாக இருக்கும். இதை நாங்கள் அப்படியே பனங்கொட்டி அப்படின்னு சொல்லுவோம். இங்கே ஃபுல்லாக பாருங்கள், இந்த இடத்துல ஏகப்பட்ட இடத்துல அவ்வளவு முளைச்சிருக்குங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நிறைய பார்த்தீங்கன்னா வயல் வேலை ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதெல்லாம் பிடுங்கி எறிகிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். நம்ம இங்கே நுங்கு வெட்ட வந்த இடத்துல ஒரு விஷயத்தை உங்களுக்கு காட்டுறேன். இதை நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள், சின்ன சின்ன மூட்டை மூட்டையாக தொங்குது பார்த்தீங்களா? அதுதான் பார்த்தீங்கன்னா ஆட்டோட நஞ்சு கொடி அப்படிம்பாங்க. அது ஏன் இங்கே கட்டுறாங்க அப்படின்னு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதை நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம இங்கே வந்தது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரம் பாருங்கள். இந்த மரம் என்னன்னு தெரியல சரியா. அதாவது நான் சின்ன பசங்களாக இருக்கும்போது இங்கே நாங்கள் குளிக்க வருவோம். இது வந்து கட்டையடி அப்படின்னு சொல்லுவோம். இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா ரோஸ் கலரில் பூ பூக்குங்க, சின்ன சின்ன சின்னதாக. இங்கே ஆற்றுல தண்ணி வரும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த மரம் பூ பூக்க ஆரம்பிச்சிரும். நம்ம அந்த ஆற்றுல தண்ணி வந்த பிறகு இங்கே குளிக்க வருவோம். அப்போ பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த பூ தான் அப்படியே ரோஸ் கலரில் இருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த இடத்துக்குலாம் கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 5 வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க. இப்போ தான் வரோம் நொங்கு வெட்டுறதுக்காக. இருந்தாலும் உங்களுக்கு நான் அதை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த மரம் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் சின்ன வயசுலேருந்து பார்க்குறோம், ஆனால் இது எனக்கு என்னன்னு தெரில. நான் பாருங்க, இங்கே பேசிகிட்டு இருக்க நேரத்தில் நான் மரத்தில் ஏறி காமிக்கிறேன் பாரு அப்படின்னு ஏறுறான். சொன்னால் கேட்க மாட்றான். பாதி தூரம் ஏறிட்டான். அந்த மட்டை மட்டும் இல்லைன்னா மரத்து மேலே ஏறிடுவான் போல், ஏறி நொங்கே வெட்டி போட்டுருவான் போல். அந்த ஸ்பீடாக ஏறுறான் பையன். இதை பற்றி தெரியல அவனுக்கு. ஏன்னா அந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா மரம் ஏறிடலாம், ஆனால் இறங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அந்த மரத்தில் நம்ம நொங்கு வெட்ட போதும் பார்த்தீங்கன்னா பனை ஏறி அப்படின்னு சொல்லி ஒரு பாம்பு சொல்லுவாங்க. அந்த பாம்பு அதிலே இருக்கும். அது மட்டும் இதை கடிச்சிச்சுன்னா அவ்வளோதான், பெரிய பிரச்சனையாயிரும். அது நிறையா தடவை நான் பார்த்துருக்கேன். நானும் அந்த ஸ்கூல் படிக்கும் போது இங்கே மரத்தில் ஏறுறதுக்காக வருவோம். மரம் ஏறி ஒரு வாட்டி நான் அந்த பாம்பை பார்த்து கீழே குதிச்சிருக்கேன். அந்த மாதிரி நிறைய ரிஸ்கெல்லாம் இருக்குது. அதனால் மரம் ஏறுறதை முக்கால்வாசி தவிர்த்துருங்க. ஓரளவு நீங்கள் வந்து அளக்க வச்சு நொங்கு அறுக்கிறது ரொம்பவே மேல். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மரத்தை பாருங்கள், இடி விழுந்த பாரு எப்படி கருகி இருக்குது பாருங்கள். ஆனால் நொங்கு மட்டும் அப்படியே பச்சையாக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே மட்டையெல்லாம் கருகி இருக்குது. இடையில பார்த்தீங்கன்னா ரொம்பவே மழை பெஞ்சிச்சு. அப்போ இடி பயங்கரமாக அடிச்சது. இடி தான் விழுந்துச்சா வேற எதுவும் யாரும் இந்த வைக்கல் கொளுத்தும் போது அது பத்துனுச்சா என்னன்னு தெரியல சரியா. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி கருகி இருக்கு பாருங்க.
அடிடுங்க, உங்களுக்கு போட்டுக்கோங்க.
செம்மையாக இருக்குங்க டேஸ்ட்டு, உண்மையிலே சூப்பராக இருக்குது.
எப்படி சாப்பிடணும்னா இந்த விரல்ல சாப்பிடக்கூடாது, இந்த விரல் சாப்பிடணும். இந்த விரலை எடுத்து இப்படி சொருவி சூப்பராக இருக்கு. இங்க பாருங்க, ரோஸ் கலர்ல நொங்கு இருக்கு, சூப்பராக இருக்கு.
செம்மையாக இருக்கு. நல்ல நுங்கு.
லைக் பண்ணுங்க.
கிராமத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகை செடிகள் இருக்குங்க. அதை நான் உங்களுக்கு நிறைய வீடியோலேயே காட்டியிருப்பேன். ஏன்னா அதிகமாக காட்ட முடியலை, ஏன்னா வீடியோ லென்த்தாக போயிடும், யாரும் பார்க்க மாட்டாங்க. நான் அடுத்தடுத்த வீடியோவில் காட்டுறேன். நம்ம வந்தது பார்த்தீங்கன்னா நொங்கு பறிக்க தான். ஆனால் நிறைய மூலிகை செடி மாட்டினதுனால நான் உங்களுக்கு அதை காட்டியிருப்பேன். அடுத்தடுத்த வீடியோவில் எல்லாமே உங்களுக்கு வரும். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள்.